எனக்கு அந்த மாதிரி ஒரு பேச்சாளராக தெரியாது, அதனால் ஒரு அறிமுகம் கொடுத்ததுக்கு நல்லது. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அதையும் சொல்லிடலாம் நினைக்கிறேன். குவைத்தில் இருபத்தேழு வருஷம் பணி புரிஞ்சு அங்கே வந்து இந்தியன் ஃப்ரண்ட்லைனர்ஸ்னு அகில இந்திய அளவில் ஒரு அமைப்பு, தேசிய சிந்தனையோட அமைப்பு. அங்கேருந்து இங்கே ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு மேலே எஜுகேஷன், ஆர்ஃபனேஜ், மெடிக்கல் அந்த மாதிரிலாம் செய்கிறோம். ஆல் இந்தியா அளவில் கார்கில் போர் ஆரம்பித்ததுலேருந்து அங்கே எங்களோட செயல்பாடுகள் ஆரம்பித்தது. அது அதுக்கு மொபிலைஸ் பண்ணது குஜராத் எர்த்துக்குவேக், அந்த மாதிரி எங்கே வெள்ளம் எந்த இது நடந்தாலும் அங்கேருந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருப்போம். இப்போ நான் ரிட்டையர் ஆகி வந்ததுக்கு அப்புறம் கூட இங்கேருந்து கோஆர்டினேட் பண்ணிகிட்டு இருக்கேன். இங்கே பேனாக்கள் பேரவைன்னு இந்த படைப்பாளர்கள் இது இந்த தலைப்பு இந்த இதுக்கு நாங்கள் ஒரு அடிக்கோல் கூட சொல்லலாம். அது ஒரு நிறுவனராக ஒரு ஒன் இயராக பேனாக்கள் பேரவைன்னு சொல்லி ஒரு அமைப்பு வச்சு அதில் இதே சிந்தனை உள்ள நபர்களோட எல்லாம் நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம், ஒரு இன்ட்ராக்ஷன் அந்த மாதிரி. இப்போ ஒரு நாலு நாள் முன்னாடி கூட இந்த இதுக்கு தலைமை தாங்கின நல்லி ஐயா அவங்களுக்கு பத்மபூஷனுக்காக ஒரு பாராட்டு விழா நடத்திட்டு அந்த இதுலேயும் இந்த ஆப்ரேஷன் சிந்து இதுக்காக ஒரு ஆனர் போட்டோம். ஒரு ஒரு காணொலி போட்டு அங்கேயும் அதுக்கு நேரம் ஒதுக்கி செ செஞ்சோம். அந்த மாதிரி உணர்வு உள்ளவர்கள்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த படைப்பாளர்களும் இங்கே வந்திருக்க மீடியா, சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து எல்லாம் ஒரு சாராராக ஒரு ஒரு மாதிரி பணத்துக்காகவோ எதுக்காகவோ இப்போ இது பண்ணி செயல்பட்டு இருக்க இடையில நம்ம கொஞ்சம் வேகமாக இறங்கணும் அப்படிங்கிறத ஒரு மதன் பார் அவங்க கூட சொல்லியிருந்தாங்க. இப்போ நிறைய நம்ம பார்க்குறோங்க யூடியூப் அது இதெல்லாம் நம்ம கருத்து உள்ள எல்லாரும், அதாவது தேசிய சிந்தனை உள்ள எல்லாரும் நிறைய இப்போ கிளம்பியிருக்காங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம். இதில் என்ன பிரச்சனை, கருத்து அங்கே சொல்கிறதோடு அப்படியே விட்டுடுறோம். அதை வந்து திருப்பி ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னா அவங்கெல்லாம் வந்து ஓட்டு போட இறக்கி இறங்கி கொண்டு வரணும். பணத்துக்கோ இல்லை மிரட்டியோ கொண்டு வந்து எல்லாத்தையும் மற்றவங்கெல்லாம் கொண்டு வந்துடுறாங்க. இந்த சிந்தனை உள்ளவர்கள் வந்து வெறும் பேச்சளவில் எழுத்தளவில் இருக்கக்கூடாது, அவங்க இறங்கி வேலை செய்யணும். இறங்கி வந்து செஞ்சால் அந்த மாற்றங்கள் நிகழும். இந்த இதில் இன்னொரு ஒரு சந்தோஷமான கூட சொல்லிக்கலாம். உலகத்தில் வந்து இந்தியன் எம்பசி எல்லா இடத்துலையும் இருக்குது. எந்த இந்தியன் எம்பசியிலும் எந்த ஒரு தனி நபரையும் கூப்பிட்டு கௌரவிச்சதில் அப்படி ஒரு கௌரவம் எனக்கு நான் ரிட்டையர் ஆகி வரும்போது செஞ்சாங்க. அது வந்து ஒரு சேவைக்காக, தேசிய பண்புக்காக. இப்போ இங்கேருந்து குடியரசு தினம், சுதந்திர தினம் அங்கே வந்து கொடியேற்றம் நடக்கும் குவைத்தில். வேற மற்ற நாடுகள் எப்படி நடக்குதுன்னு தெரியல. ஒரு நாலு ஐயாயிரம் பேர் அங்கே கூடுவாங்க. அது ஒர்க்கர்ஸ் முதற்கொண்டு அவ்வளோ பேர் எல்லாம் கூடுவாங்க. அந்த இதில் இந்த சிந்தனையோட சிறப்பிதழ் இங்கேருந்து எனக்கு அங்கே ஒரு நல்ல டீம் இருக்காங்க. அந்த சிந்தனையோட மலர்கள் தயாரித்து அதை அங்கே இல இலவசமாக விநியோகிப்போம் எல்லாருக்கும். இப்போ அந்த மலர்களுக்கான செலவு போக்குவரத்து எல்லாம் ஸ்பான்சர்ஸ் அந்த நிறைய சப்போர்ட் பண்ணுறாங்க. அந்த தேசிய உணர்வு வெளியில நிறைய இருக்கு. இங்கே வந்து அவங்க சொன்ன மாதிரி புல்லுருவிகள் இங்கே நம்ம சாப்பாடை சாப்பிட்டு நம்ம உப்பு தின்னுட்டு நமக்கு எதிராக வேலை செய்கிறவங்க, வெள்ளைக்கொடி இப்போ வெள்ளை புறா பறக்க விட்டுட்டு மறுநாளே ட்விட்டர்லேருந்து ரிமூவ் பண்ணாங்க. என்ன ஒரு நம்ம இந்திய சர்க்காரோட விருதை வாங்கி இங்கே சாப்பிட்டு இங்கே வளர்ந்து இங்கே சம்பாரிச்சு வேற ஒரு இதுக்கு சப்போர்ட் பண்ற அந்த ஒரு மனநிலை. ஸ்லம் டாக்ஸ்ன்னு படம் எடுத்து நம்ம நாட்டு பேரை கெடுப்போம், அதுக்கு உலகத்துல விருது கிடைக்கும். அதுக்கெல்லாம் அசிங்கப்படுத்துறதுக்குன்னே சில ஜென்மங்கள் இருக்கு, அதெல்லாம் நம்ம எதிர்க்கணும். அப்புறம் வந்து இன்னொரு எனக்கு ஒரு பெருமையான விஷயம் கூட, இப்போ வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் இது பண்ணிட்டு எல்லாம் ஒரு டீம் டீமாக எல்லாம் குழு குழுவாக பல நாடுகளுக்கு போனாங்க. கல்ஃபில் குவைத்துக்கு வந்து அவங்க ஓவைசி தலைமையில் போயிருந்தாங்க. அது வந்து மே இருபத்தி ஏழாம் தேதி அவங்க அங்கே ரீச் ஆகிறாங்க. அங்கே அந்த இன்ட்ர இன்ட்ராக்ஷனுக்கு எனக்கு அழைப்புதல் எம்பசிலேருந்து நீங்களும் வந்து அதில் வந்து கலந்துக்கணும் அப்படியே ஒரு அப்படி ஒரு கௌரவம் இருந்து எனக்கு அது போக முடியல திடீர்னு இது பண்ணதுனால. ஆனால் எனக்கு எனக்கு பதில் அங்கே இருக்க எங்களோட கமிட்டி மெம்பர் ஒருத்தரை ரெப்ரசன்ட் ப பண்ண வச்சேன். அந்த அதனால அதை தெரிஞ்சதுனால என்னமோ என்னை பேச கூப்பிட்ருக்காங்க. சரி, ஒரு பகிர்ந்துக்கிறோம் அந்த உணர்வு. இப்போ ஒரு மதன்குமார்லாம் பேசும்போது அந்த ஆபரேஷன் சிந்தூர் சமயத்தெல்லாம் எல்லாத்துக்கும் ஒரு ரத்தம் சுட்டு ஒரு வேகம் வந்தது நமக்கெல்லாம். அந்த வேகம் எப்பயுமே இருக்கணும், அதை நம்ம பரப்பணும், அது அதை செய்வோம். ஜெய்ஹிந்த், நன்றி, வணக்கம்.